திரையுலகை உலுக்கிய சோகம்.
நடிகை சரோஜா தேவியின் மறைவு இன்று காலை திரையுலகம் ஒரு பெரும் சோகத்தில் ஆழ்ந்தது. அபிநய சரஸ்வதி என போற்றப்பட்ட பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி பெங்களூரில் தனது வயது மூப்பு காரணமாக ஏற்பட்ட உடல்நலக் குறைவால் இன்று ஜூலை 14, 2025 காலை 9 மணியளவில் காலமானார். அவரது மறைவுச் செய்தி கேட்டதும் திரையுலக பிரபலங்களும் கோடிக்கணக்கான ரசிகர்களும் ஆழ்ந்த துயரத்தில் மூழ்கினர். இந்திய சினிமாவின் பொற்காலத்தை தனது அற்புதமான நடிப்பால் அலங்கரித்த சரோஜா தேவி தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என பல்வேறு மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், என்.டி. ராமராவ், ராஜ்குமார் போன்ற ஜாம்பவான்களுடன் இணைந்து பல மறக்க முடியாத கதாபாத்திரங்களுக்கு உயிர் கொடுத்தவர். ஒரு காலத்தில் வெள்ளித்திரையை தனது வசீகரமான புன்னகையாலும் இயல்பான நடிப்பாலும் கட்டிப்போட்ட சரோஜா தேவி ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்திருந்தார். பாவை விளக்கு, புதிய பாதை, கல்யாண பரிசு போன்ற படங்களில் அவரது நடிப்பு தனிச்சிறப்பு வாய்ந்தது. அவர் வெறும் நடிகை மட்டுமல்ல, இந்திய கலாச்சாரத்தின் ஒரு அங்கமாகவே திகழ்ந்தார். அவரது மறைவு ஒரு சகாப்தத்தின் முடிவை குறிக்கிறது. பல தலைமுறை ரசிகர்களின் நினைவுகளில் அவரது திரைப்படங்கள் என்றும் பசுமையாக இருக்கும். அவரது ஆன்மா சாந்தியடையட்டும்.